வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் SSTamilNews. 17வது வட்டத்தில் மாட்டுவண்டி ரேக்லா ரேஸ் போட்டி சிறப்பாக நடைபெற்றது. மாதவரம் தொகுதி 17வது வட்டம் தீயம்பாக்கம் பகுதியில் தமிழ்நாடு முதலமைச்சரும் கழக தலைவருமான மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு துணை முதலமைச்சரும் கழக இளைஞரணி செயலருமான உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி மாதவரம் வடக்கு பகுதி திமுக சார்பில் பகுதி செயலாளர் புழல் எம் நாராயணன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் மாநில அளவிலான மாட்டு வண்டி ரேக்லா ரேஸ் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் ஆகிய பகுதிகளிலிருந்து ரேக்லா ரேஸ் மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டனர். அதில் 4 பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டிகளில் இரட்டை மாட்டு வண்டி மற்றும் ஒற்றை மாட்டு வண்டி, 2 பால் மாடு, ஒரு பல் மாடு, சிறிய மாடு என 4 வகைகளாக போட்டிகள் நடத்தப்பட்டனர். 17வது வட்ட செயலாளர் கருணாகரன் முன்னிலை வகித்தார். முன்னதாக பாலாஜி, மூர்த்தி, ஜான்சன், பூபாலன், விஜயன் ஜோசப் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். முதல் போட்டியை செங்குன்றம் காவல் நிலைய ஆய்வாளர் புருஷோத்தமன், இரண்டாவது போட்டியை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சீனிவாசன் மற்றும் சென்றம்பாக்கம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் ராமு, மூன்றாவது போட்டியை வட்ட செயலாளர்கள் கருணாகரன், குப்பன், மஞ்சம்பாக்கம் பாபு, சண்முகப்பிரியன், உதயகுமார், மாவட்ட பிரதிநிதி நிர்மல்குமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் மாத்தூர் கோபிநாத், மாதவரம் வடக்கு பகுதி மாணவர் அணி அமைப்பாளர் விக்னேஸ்வரன், நான்காவது போட்டியை பகுதி இளைஞரணி அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் விஜய் ஆனந்த், வினோத், விஜயன், யுவராஜ், ராஜேஷ், கண்ணன், டாமினிக் பிரான்சிஸ், தேவராஜ், சிவபிரகாஷ், சாந்தகுமார், பகுதி மகளிரணி அமைப்பாளர் சுஹாசினி, துணை அமைப்பாளர்கள் சரஸ்வதி, அத்திக்குளம் தேவி, கஸ்தூரி, பெரியநாயகி, காவாங்கரை ஜெயபாரதி, கலைச்செல்வி ஆகியோர் பச்சை கொடியினை அசைத்து துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற ரேக்லா ரேஸ் மாட்டு வண்டி வீரர்களுக்கு கோப்பை மற்றும் பரிசு தொகை வழங்கினர். இதில் பகுதி பிரதிநிதிகள் முத்துவேல், ஹரி, முத்துகிருஷ்ணன், ஜவஹர், யோபெஸ், வடபெரும்பாக்கம் டாக்டர் மைக்கேல், செந்தில், கார்த்திக், வழக்கறிஞர் தளபதி ஜெகன், மணலி, புதுநகர் ராஜா, யாசின் உள்ளிட்ட பலரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முடிவில் மாதவரம் வடக்கு பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் அஜய் தென்னவன் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
Yeah.